ஸோ கன்று பேரணி வந்து இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ இந்த கன்று பேரணியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் தங்கள் வளர்க்கும் கன்றுகளை வந்து ஆர்வமாக கூட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு மாதத்திலிருந்து ஆறு மாதத்திற்கு இருக்கக்கூடிய கன்று குட்டிகள். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு மாதத்திலிருந்து ஆறு மாதத்திற்கு இருக்கக்கூடிய கன்றுகள். இந்த கன்று பேரணி எதுக்காக அப்படின்னீங்கன்னா, ஒரு மாதத்திலிருந்து ரெண்டு வருடத்திற்குட்பட்ட கன்றுகள் இதெல்லாத்தையும் நம்ம வரிசைப்படுத்தி அதில் யார் வந்து நல்லா வளர்த்திருக்கிறாங்க, சரியான நேரத்தில் வந்து பூச்சி மருந்து கொடுத்துருக்குறாங்க, எப்படி வளர்ச்சி அடைந்திருக்கு, அதெல்லாம் பார்த்து
அதுவே பத்து மாசம், இது ஒரு ஒரு வருஷம், ஒன்றரை வயசு ஆயிடுச்சு. ஒன்றரை வயசு.
அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பரிசு வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்கான நிகழ்வு தான் இது. இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ எல்லாமே வரிசைப்படுத்தி வச்சுட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடத்திலிருந்து ரெண்டு வருடங்களுக்கு உட்பட்ட மாடுகள், கெடேரி. ஸோ இந்த கெடேரிகள்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கன்று பேரணியில் முக்கியமான நோக்கம் என்னென்னா,
கட்டி வச்சோம் மனச
இந்த கன்று பேரணியில் வந்து பார்த்திங்கன்னா உடல் எடையை வந்து நம்ம
மல்லிகையும்
உடல் எடையை வந்து நம்ம சரியாக அளந்து அதற்கான குடற்புழு நீக்க மருந்துகளையும், அதுக்கப்புறம் அந்த கன்றுகளை எப்படி நம்ம பராமரிக்கிறது அப்படின்றதையும் செய்வோம்.
தொட்டு தொட்டு நாங்கரத்த துடிக்கிழந்த செண்பகம். செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் என் மனமே சேர்ந்திருந்தா சம்மதமே. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை.